அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ நாளாக வீடியோ போடல, அதுக்காக கோச்சிக்காதீங்க. எல்லாத்துட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். எப்பொழுதும் போல் உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இதை முழு தகவலும் தெரியணுன்னா வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துங்க. திருவிளக்கு பூஜையை பற்றி சொல்கிறேங்க. ஆடி கடைவெள்ளிங்கிறதுனால இது வந்து முடிஞ்சிருச்சுன்னா இது வீடியோவை பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நாமாவளி சொல்லும்போதும் குங்குமம் அல்லது பூவால் அர்ச்சனை செய்யவும். திருவிளக்கு பூஜை செய்யும்போது இந்த கண்டிப்பாக ஒரு 10 வரிகள்னாலும் சொல்லவும். ஓம் சிவாய நம, ஓம் சிவசக்தியே நம, ஓம் இச்சாசக்தியே நம, ஓம் கிரியாசக்தியே நம, ஓம் ஸ்வர்ணஸ்வரூபியே நம, ஓம் ஜோதிலக்ஷ்மியே நம, ஓம் தீபலக்ஷ்மியே நம, ஓம் நம மகாலட்சுமியே நம, ஓம் தனலக்ஷ்மியே நம, ஓம் தானியலக்ஷ்மியே நம, ஓம் தைரியலக்ஷ்மியே நம, ஓம் வீரலக்ஷ்மியே நம, ஓம் விஜயலக்ஷ்மியே நம, ஓம் வைரலக்ஷ்மியே நம, ஓம் கஜலக்ஷ்மியே நம, ஓம் சுபலக்ஷ்மியே நம, ஓம் ராமலக்ஷ்மியே நம, ஓம் ராஜலக்ஷ்மியே நம, திரிபுரலக்ஷ்மியே நம, சர்வ மாங்கல்ய நம, சௌபாக்கியலக்ஷ்மியே நம, அண்டநாயகியே நம, ஓம் அலங்கார நாயகியே நம, ஓம் ஆனந்த நாயகியே நம, ஓம் அகிலாண்ட நாயகியே நம. இது வரைக்கும் சொன்னாலே போதுங்க. இந்த துதியை சொல்லி புஷ்பங்களையும் குங்குமத்தையும் சமர்ப்பிக்கவும். பின்னர் தீபம் தூபம் காட்டி நெய்வேத்தியம் செய்ய வேண்டுங்க. இது நம்ம கோயிலுக்கு போய் தான் செய்யணும்னு இல்லை, வீட்டில் இருந்தும் செய்யலாங்க. கடைவெள்ளிங்கிறதுனால கண்டிப்பாக செய்யலாம். செஞ்சோம்னா மகாலட்சுமியினோட அருளை கண்டிப்பாக நம்ம பெறலாம். மகாலட்சுமி வழிபட பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உகந்தவை. இந்த நாட்களில் திருவிளக்கு பூஜை செய்வதால் மகாலட்சுமியின் அருளை பெறலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வந்தாலும் ஆடி வெள்ளிக்கிழமைகளும் தை வெள்ளிக்கிழமைகளும் சிறப்புக்குரியவாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் திருவிளக்கு பூஜை செய்து மகாலட்சுமி வணங்கினால் நிறைந்த செல்வமும் மாங்கல்ய பாக்கியமும் கிடைக்குமா. மேலும் கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கும். மகாலட்சுமியை 16 வகையான லட்சுமிகளாக வழிபடும் வழக்கமும் உள்ளதுங்க. இதை தான் இதில் சொல்லியிருக்கேன். தீபம், பூரணம், கும்பம், மஞ்சள், குங்குமம், சூரணம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, கோலம், இதிலெல்லாம் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அதனால தாங்க இந்த பூஜை செய்யும் பொழுது திருவிளக்கு பூஜை செய்வதும் போது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவல், பொரி, கல்கண்டு, திருநீர், குங்குமம், சந்தனம், உதிரிப்பூ, ஊதுபத்தி, துளசி, கற்பூரம், கலச நீர், அரிசி, மஞ்சள், எண்ணெய், திரி, விளக்கு போன்ற பொருட்கள் தேவைப்படுகிறது. மகாலட்சுமி வழிபாடு செய்வதால் ராஜ பதவி, மக்கட் செல்வம், சுற்றம், பொன், நவரத்தினங்கள், நெல் முதலான தானியங்கள், பல்லக்கு, பணியாட்கள் ஆகிய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகங்க. Thank you. பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.